Make the function more beautiful by giving a big applause, students.
சிறப்பு விருந்தினர்கள் பெருந்தலைவர் காமராசர் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்துகிறார்கள்.
எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Students, big, big round of applause.
தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் காலமானார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. தன் வரலாறாயானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி மக்களின் கல்விக்காக முன்னேற்றத்தினை கொண்டு வந்தார். இதனால் கல்வி கண் திறந்த காமராசர் என்று அழைக்கப்பட்டார். வையத்துள் வாழ்வாங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியவரை பிரதமராய் அரியணை ஏற்று தான் ஒரு கிங் மேக்கர் என்று நிரூபித்தார். கருப்பு காந்தி, கர்ம வீரர் காமராஜர். தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்து கொண்டிருந்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்புற பற்றையும் வளர்த்துக் கொண்டார்.
थे, तभी उनके पिता की मृत्यु हो गई। कामराजर के पिता का नाम कुमारस्वामी नाडर और उनके माता का नाम शिवगामी अम्मल है। कामराजर अपनी स्कूल की पढ़ाई छोड़कर घर संभालने लगे। कामराजर उस समय देश की।
காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். அவர்களும் கல்வி கற்க வழிவகை செய்தார். நாட்டை மேம்படுத்த காமராஜர் செய்த செயல் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும்.